පහුගිය 18 සහ 21 අතර දින 4 තුල වශයෙන්ම මිනිස් ඝාතන 8ක් සිදු වෙලා තිබෙනවා.
கடந்த 18ஆம் தேதிக்கும் 24ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட 4 நாட்களில் 8 மனித படுகொலைகள் இடம்பெற்றுள்ளன. இது தேசிய பாதுகாப்புக்கு பிரச்சினையாகும்.
ඉතින් මේක ඇත්ත වශයෙන්ම ජාතික ආරක්ෂාවට ලොකු ගැටලුවක්.
பாதாள உலக குழுவுக்கு இடையில் இடம்பெறும் கொலை கலாசாரம் உண்மையில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகும்.
ඇත්ත වශයෙන්ම මේ පාතාල කල්ලි අතර මේ සිදුවෙන ඝාතන සංස්කෘතිය ක්‍රියාත්මක වීම සත්‍ය වශයෙන්ම ජාතික ආරක්ෂාවට ලොකු ගැටලුවක්.
இது தொடர்பான தகவல் கிடைத்துள்ள நிலையில் நாட்டுக்கும் சபைக்கும் இது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும்.
ඉතින් අපිට කියවුණා මේ සභාව මං හිතන්නේ පැහැදිලි විස්තරයක් රටටත් අවශ්‍යයි, මේ සභාවටත් අවශ්‍යයි.
මේ ප්‍රශ්නය පිළිබඳව අදාළ අමාත්‍යවරයා කීප වතාවක පැහැදිලි කිරීම් ලබා දුන්නා.
இந்த பிரச்சினை தொடர்பில் உரிய அமைச்சர் பல சந்தர்ப்பங்களில் விளக்கமளித்துள்ளார். ஜனாதிபதியும் கூறியுள்ளார்.
ගරු ජනාධිපතිතුමාත් කියලා තියෙනවා.
நாம் இதனை ஆழமாக பார்ப்போம்.
අපි මේක බැරෑරුම් ලෙස බලනවා සහ මේක ජාතික ආරක්ෂාව පිළිබඳ ප්‍රශ්නයක් වෙනකම් වර්ධනය දෙන්න අපි කිසිසේත්ම ඉඩ තියන්නේ නැහැ.
இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாற நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். அதற்கு நாம் உரிய பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். அது தொடர்பில் தொடர்ந்து கவனம் செலுத்தி நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றோம்.
ඒකට අපි නිසි පියවර කිහිපයක් අරගෙනත් තියෙනවා, අර ගනිමින් ඉන්නවා. ඒ පිළිබඳව නිරන්තර අවධානයකින් අපි වැඩ කටයුතු කරන්නේ.
බුද්ධි අංශවල ක්‍රියාකාරීත්වය, කාර්යක්ෂමතාවය වගේම බුද්ධි තොරතුරු විශ්ලේෂණය කිරීම පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා.
உளவு பிரிவின் செயல்பாடு, செயல்திறன் மற்றும் உளவு தகவலை விசாரணை செய்வதிலும் பிரச்சினை உள்ளது.
ඒ නිසා මේ ගැන ඔබතුමාගේ රජය විශේෂ අවධානය යොමු කළ යුතුයි කියලා මම කියන්නේ.
இது தொடர்பிலும் உங்கள் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும்.
ජනාධිපතිතුමා ආරක්ෂක ඇමතිවරයා හැටියට අවස්ථා කිහිපයකදී ප්‍රකාශ කළා මේ සිදුවීමෙන් ජාතික ආරක්ෂාවට තර්ජනයක් වෙලා නැහැ.
ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் பல சந்தர்ப்பங்களில் இந்த சம்பவத்தினால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படவில்லை என கூறியுள்ளார்.
රටේ ජනතාවගේ ආරක්ෂාව ජාතික ආරක්ෂාව අපි උපරිමයෙන් සලසනවා.
நாட்டு மக்களின் பாதுகாப்பையும் தேசிய பாதுகாப்பையும் நாம் உயர்மட்டத்தில் பேணுகிறோம்.
මේ සංවිධානාත්මක අපරාධ කල්ලි අතර සිදුවන ගැටුම් පිළිබඳව දැන් ජනාධිපතිවරයා ආරක්ෂක අමාත්‍යාංශ උපදේශක කාරක සභාවේදීත් ඒ වගේම ආනන්ද විජේපාලකර ඇමතුමත් මේ සභාවටත් කරුණු කිව්වා.
இந்த திட்டமிட்ட குற்ற கும்பலுக்கு இடையில் இடம்பெறும் மோதல் தொடர்பில் ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சின் ஆலோசனை செயற்குழுவிலும் அதேபோன்று அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் இந்த சபைக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர்.
ඔබතුමාලාට පේනවා ඇති විමර්ශන කරගෙන යනවා. නිසා විමර්ශනවල සියලු තොරතුරු පාර්ලිමේන්තුවට කියලා විමර්ශන අවුල් කරන්න අවශ්‍යතාවයක් නෑ නේ ඔබතුමාලා දන්නවා.
விசாரணை இடம்பெறுவது உங்களுக்கும் தெரியும். விசாரணைகளின் சகல தகவல்களையும் பாராளுமன்றத்துக்கு கூறி அதனை குழப்ப தேவையில்லை.
මේ දැන් මේ වෙනකොට මේකට සම්බන්ධයි කියලා සමහරට පොලිසිය වැඩ කරන නැත්නම් ආරක්ෂක අංශ වලට සම්බන්ධ අය පවා අත්අඩංගුවට අරගෙන තියෙනවා, ප්‍රශ්න කරගෙන යනවා.
இதனுடன் தொடர்பட்டவர்களாக போலீசாரும் பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர், விசாரிக்கப்படுகிறார்கள். அதேபோன்று நீதிமன்றத்துடன் தொடர்புடைய பலரும் விசாரணை செய்யப்படுகின்றார்கள்.
ඒ වගේම තවත් අධිකරණයට සම්බන්ධ තවත් කීප දෙනෙකුගේ ප්‍රශ්න කරන්න නියමිත වෙලා තියෙනවා.
தேவையான தகவல்களை மட்டும் நாம் பாராளுமன்றத்துக்கு அறிவிப்போம்.
ඒ නිසා ඒකට අදාළ තොරතුරු විටින් විට අවශ්‍ය ප්‍රමාණයට පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරනවා.
மேலதிக தகவல் வேண்டுமெனில் 28ஆம் தேதி பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் ஒதுக்கீடு தொடர்பான விவாதம் இடம்பெறும்.
වැඩිමනත් තොරතුරු අවශ්‍ය නම් 28 වෙනිදා ආරක්ෂක අමාත්‍යාංශය සහ මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශ වැය ශීර්ෂය පැවැත්වෙනවා.
அதன்போது விசாரணைக்கு இடையூறு ஏற்படாத வகையிலான தகவல்களை நாம் இந்த சபைக்கு அறிவிப்போம்.
එතනදිත් අපි විමර්ශනයට බාධා නොවන තොරතුරු මේ සභාවට ඉදිරිපත් කරන්නම්.
விசாரணை தொடர்பில் நம்பிக்கை கொள்ளுங்கள்.
ඒ නිසා විමර්ශන ගැන විශ්වාස කරන්න.